கபாலபாத்தி பண்ணி ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் அடுத்தது உங்களுடைய பேலன்ஸுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, க்ளீனிங், பேலன்சிங், ஆக்டிவிட்டி, இம்யூனிட்டி, இந்த பேலன்சிங்க்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. ஸோ கபாலபாத்தி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் நாடி சுத்தி பிராணாயாமம். ஸோ அதுதான் வந்து நான் சொன்ன பேலன்ஸ். ஸோ பேலன்ஸுக்கு போக போகிறோம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எத்தனோ விதமான பேலன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு பேலன்ஸ் டயட், உணவில் பேலன்ஸ் இருக்கணும், நடக்கும்போது பேலன்ஸ் இருக்கணும், பலவிதமான பேலன்ஸ் இருக்குங்க. உதாரணத்துக்கு செல்ஃபோனில் பேலன்ஸ் இருக்கணும், பேங்க்கில் பேலன்ஸ் இருக்கணும். அப்போ இந்த பேலன்ஸ் வந்து நம்ம யோகாவில் என்ன பண்ண போகிறோம்னா, உடம்புல இருக்கிற உஷ்ணம், குளிர்ச்சி, காற்று, இது வந்து நம்ம பேலன்ஸாக இருக்கணும். ஓவராக உஷ்ணமாச்சுனாலும் வியாதிகள் வரும், உங்களுக்கே தெரியும். ஓவர் குளிர்ச்சியானாலும் உங்களுக்கு வியாதிகள் வரும். ஓவர் காற்று வந்தாலும் பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். இந்த மூணுமே மனிதனுக்கு தேவை. உஷ்ணம் தேவை, குளிர்ச்சி தேவை, காற்றும் தேவை. அந்த மூணுமே என்றைக்கு சமமாக இருக்கோ அப்போ உடம்பு நம்ம உடம்பு லைட்டாக அப்படியே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த நாடி சுத்தி பிராணாயாமம் என்ன பண்ணுவோம்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஹீட்டையும் தேவையில்லாத குளிர்ச்சியும் தேவையில்லாத காற்றையும் அது சமப்படுத்தும். எப்படி பண்ணணும்னு பாருங்கள். இந்த வலது கையால் விஷ்ணு முத்ரான்னு பேர். ஆள் காட்டி வரலும் நடு வரலும் மடக்கிக்கிட்டு பாருங்கள், மோதிர வரலும் சுண்டு வரலும் நேராக நிமிட்டு நிமித்து வச்சுக்கணும். கட்டை வரல் சேர்ந்தாப்புல இருக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் இதை நான் பார்க்கிலலாம் பார்க்குறேன், மிக தவறாக செய்து கொண்டிருக்காங்க. நிறைய பேர் பாபா மாதிரி வச்சுக்கிட்டுலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தவறுங்க. இந்த விஷ்ணு முத்ரா தான் கரெக்டானது. இதுக்கு இன்னொன்று ஆல்டர்னேட் முத்ரா இருக்குது. அது வந்து இப்படி பண்ணலாம். அதாவது நடுவரல் ரெண்டு புருவ மத்தியிலையும் இந்த ரெண்டு சுண்டு வரலும் கட்டை வரலும் பிரிச்சுட்டு பாக்கி ரெண்டு வரலும் மூக்கை வந்து பண்ணலாம். இதுவும் விஷ்ணு முத்ரா தான். ஆனால் கிளாசிக்கல் விஷ்ணு முத்ரா இதுதான். ஆள்காட்டி வரலும் நடு வரலும் நம்மளுடைய ஈகோ ஃபிங்கர், அதனால் அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய குரு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விரலும் மடக்கிக்கிட்டு நம்ம கட்டை விரலால் வலது பக்கம் மூடி இடது பக்கமாக நீங்கள் மூச்சை முதல்ல வெளியில் விடணும். மூச்சை விட்டுட்டு இடது பக்கமாக பொறுமையாக மூச்சை இழுத்து நாலு செகண்டுக்கு மூடி வலது பக்கமாக பொறுமையாக நாலு செகண்டுக்கு மூச்சை விடணும்.
மறுபடியும் அதே வலது பக்கம் நாலு செகண்ட் மூச்சு இழுத்து இடது பக்கமாக மூச்சு விடணும். ஸோ எந்த பக்கம் மூச்சு இழுக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் மூச்சு விடணும். திருப்பி எந்த சைடில் மூச்சு விட்டோமோ அந்த பக்கம் இழுத்து இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் விடணும். இதுதான் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் பிராணாயாமம். ஸோ பிராணம்னா என்ன? உதாரணத்துக்கு உங்ககிட்ட கத்தி கத்தி பிராணம் போகுதுன்னு. பிராணம்னா எனர்ஜி, பிராணம்னா லைஃப். ஸோ இந்த லைஃப் ஃபோர்ஸ் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ பிராண ஆயமா, ஆக்சுவலாக மூணு எழுத்து இருக்குல்ல, பிராண ஆயமா. ஆயமா அப்படின்னா பாஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம், படம் பார்க்கணும். இப்போ கூட நம்ம வந்து இன்டர்நெட்டில் படம் பார்க்குறோம், டக்குன்னு என்ன செய்கிறோம், படத்தை ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுவோம். திரும்ப வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுறோம். அந்த பாஸ் ஏன் பண்ணுறோன்னா, அந்த பாஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நுரையீரலில் இருக்கோ அவ்வளோக்கு கூட நம்மளோட லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், பதினாறுலேருந்து பதினெட்டு மூச்சு இழுத்து விட்றோம் சராசரி. இந்த யோகா பண்ண பண்ண, பிராணாயாமங்கள் பண்ண பண்ண லங் கெப்பாசிட்டி அதிகமாக ஆக ஆக நம்பர் ஆஃப் டைம்ஸ், நீங்கள் எத்தனை வாட்டி மூச்சு இழுத்து விட்ற நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் மனிதனுக்கு. ஸோ அப்போ குறைய குறைய என்ன ஆகும்னா உங்களோட ஆயுட்காலம் அதிகமாக இருக்கும். ஏன்? வேகமாக ஓடும்போது அதிகமாக மூச்சு வருது. ஸோ ஹார்ட் பீட் அதிகமாக ஆக ஆக நம்மளுடைய நம்பர் ஆஃப் பிரெத்ஸ் வந்து யூஸ் பண்ணிடுவோம். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் மொத்தம் எண்பத்தோரு லட்சம் கோடி தான் மூச்சு இருக்குது. உதாரணத்துக்கு அந்த எண்பத்தோரு லட்சம் கோடி மூச்சை நம்ம சீக்கிரமாக வேக வேகமாக இழுத்து விட்டோம்னா நம்மளோட ஆயுட்காலம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதனால யோகாவில் என்ன பண்ணுறோன்னா அந்த ஒவ்வொரு மூச்சையும் அதோடைய லைஃப் ஸ்பேனை, அந்த மூச்சோடைய டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்பர் ஆஃப் பிரெத்ஸ் வந்து குறைச்சலாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ நாடி சுத்தி பிராணாயாமத்துடைய இன்னொரு முக்கியமானது என்னென்னா, இதில் உடலுடைய பருமன் வெயிட்டை குறைக்கலாம், உடம்பு வெயிட்டை ஏற்றலாம். எப்படி? பட் கட்டவரலால் ரைட் சைடு க்ளோஸ் பண்ண சொன்னேன், லெஃப்டில் மூச்சு இழுத்துட்டு நாலு செகண்டு, அதை பதினாறு செகண்டுக்கு மூச்சை அடக்கணும் உள்ளுக்குள்ளே. இந்த பதினாறு செகண்ட் மூச்சை அடக்கும் போது நீங்கள் இந்த முகவாய்க்கட்டையை கழுத்துக்கிட்ட ஜலந்தார முத் ஜலந்தார பந்தா அப்படின்னு ஒரு லாக் இருக்குது, அந்த லாக்கை போட்டுக்கணும். நாக்கை பின்னால் ரிவர்ஸில் மடிச்சுக்கணும். உங்களுடைய புருவ மத்தியில் உங்கள் மனசை கொண்டாந்து நிறுத்தணும். பதினாறு செகண்டுக்கு அதுக்கப்புறம் எட்டு செகண்டுக்கு நீங்கள் பொறுமையாக மூச்சை வலது பக்கம் விடணும்.
திரும்ப ரெண்டு மூக்கையும் மூடிட்டு நாலு செகண்டுக்கு நீங்கள் சூன்யத்தில் இழுக்கவும் கூடாது, விடவும் கூடாது. இது ரொம்ப கஷ்டமானது, கேட்கும்போது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். மறுபடியும் நான் சொல்கிறேன், நாலு செகண்டுக்கு மூச்சை இழுக்கணும், பதினாறு செகண்டுக்கு மூச்சை அடக்கணும், திருப்பி நான் எட்டு செகண்டுக்கு பொறுமையாக இந்த பக்கம் வலது பக்கம் விடணும். அதுக்கப்புறம் ஒரு நாலு செகண்டுக்கு இழுக்கவும் கூடாது, விடவும் கூடாது. ஸோ சமஸ்கிருதத்தில் புரூக்கம் அப்படின்னா மூச்சை இழுக்கணும், கும்பகம் அப்படின்னா மூச்சை அடக்கணும், சின்லாக்கு. ரேச்சகம் மூச்சை வெளியில் விடணும், சூன்யகம் சூன்யத்தில் நீங்கள் நாலு செகண்டுக்கு இழுக்கவும் கூடாது, விடவும் கூடாது. ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஹோல்டு பண்ணும்போதும் ரேச்சகம் பண்ணும்போதும் நீங்கள் சூன்யத்தில் நீங்கள் சின் லாக்கில் இருக்கணும். ஸோ மொத்தம் மூணு விதமான லாக் இருக்குது உடம்புல. அந்த உடம்புல இருக்கிற லாக் வந்து முதல் லாக்கு நான் வந்து ஜலந்தார பந்தா, பந்தானா டு லாக் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து ஊர் வந்து இன்றைக்கி வந்து பந்துங்க, எல்லா கடையும் மூடிடுறாங்க. அது மாதிரி இந்த கழுத்தில் வந்து இந்த நான் இந்த இடத்துல வச்சு நம்ம கழுத்தில் அடக்கும்போது தைராய்டு சுரப்பி, தைமஸ் கிளாண்டு எல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகும். பாருங்கள், இந்த பயிற்சியில் எத்தனை விஷயங்கள் நடக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் பிராணாயாமம்னு பார்த்தீங்கன்னா இந்த பந்தாஸோடு சேர்த்து பண்ணும்போது பிரமாதமாக நம்ம உடம்பு எல்லா சுரப்பிகளும் வேலை செய்யும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து நம்ம உடம்புலேருந்து வேர்வை சிந்தினா மட்டும்தான் அது வேலை செய்யும். ஸோ யோக பயிற்சிகளில் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ஒர்க் பண்ணும். இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டமுடைய சப்போர்ட்டில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா லிவர் முக்கியமானது நம்ம சொல்லுவோம், பேன்க்ரியாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்சுலின் சுரந்தால் தான் நமக்கு வந்து டயபிட்டிஸ் வராமல் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து இந்த முதல்ல அது சுரக்கணும்னா இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ஒர்க் பண்ணும். ஸோ லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் தானாக வேலை செய்கிறது கிடையாதுங்க. நீங்கள் யோக பயிற்சிகள், வாக்கிங், ஜாகிங் எல்லாமே பண்ணிங்கன்னா தான் அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் ஒர்க் பண்ணும். நீங்கள் க கழுத்துக்கிட்ட நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும். அதெல்லாம் வந்து லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்தோடைய கிளா நோட்ஸ். அந்த நோட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணணுன்னா நீங்கள் பயிற்சி பண்ணியே தரணும். அதுக்கு தான் வந்து காலையில் எழுந்தவுடன் நீங்கள் காலை கடனை முடித்து இந்த யோகா பயிற்சிகளில் நீங்கள் ஈடுபடும் போது லைஃப் லாங் உங்களுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஸோ அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கபாலபாத்தி முடிச்சுட்டு நாடி சுத்தி பிரணாயாமம் இடது பக்கமாக இழுத்து அடக்கி பதினாறு செகண்டுக்கு, வலது பக்கம் எட்டு செகண்ட் பொறுமையாக விடணும். திரும்ப நாலு செகண்டுக்கு நீங்கள் சூன்யத்தில் நிறுத்தணும். இது வெறும் முதல் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நாலில் ஆரம்பிக்குங்க. அது அறுபத்தி நாலு வரையும் போகும். எப்படி? அதுக்கு ரேஷியோ இருக்கு இல்லைங்களா, one is to four is to two is to one. ஒரு மடங்கு, நாலு மடங்கு, இரண்டு மடங்கு, ஒரு மடங்கு அப்படின்றது இந்த நாலு நம்பர். இந்த நான்கும் வேலை செய்யுது. எப்படி? ஒரு மடங்கு மூச்சு இழுக்கிறோம், நாலு மடங்கு அடக்கிறோம், இரண்டு மடங்கு மூச்சை வெளியில் விடுறோம், திருப்பி ஒரு மடங்கு சூன்யத்தில் நிறுத்துறோம். அப்போ முதல் நம்பர் நாலு நம்ம செலக்ட் பண்ணோம்னால ஃபோர் சிக்ஸ்டீன் எயிட் ஃபோர், நான்கு பதினாறு எட்டு நாலு. அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு நம்பராக ஏற்றி ஏற்றி நாலு அஞ்சு ஆறுன்னு போய் கடைசியில் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு செகண்ட் ஒரு நிமிஷத்துக்கு மூச்சு இழுத்து, நாலு நிமிஷத்துக்கு மூச்சு அடக்கி, கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மூச்சை விட்டு திருப்பி நாலு செகண்ட் நாலு ஒரு நிமிஷத்துக்கு சூன்யத்தில் வைக்கணும். அது என்னைக்கு அன்னைக்கு அந்த லெவலுக்கு நம்ம வரமோ அப்போ நம்மளோட உடம்பு காற்றுல பறக்க முடியும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காற்றுல பறக்க முடியும், த தண்ணியில் நடக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பயிற்சி தேவை. நம்ம அந்த பயிற்சி இப்போதைக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அது அந்த அளவுக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் இந்த நாலு பண்ணாலே மிகப்பெரிய விஷயம். நாலு பதினாறு எட்டு நாலு இதை ரெகுலராக நீங்கள் பண்ணணும். எவ்வளோ நேரத்துக்கு பண்ணணும்? ஒரு நாளைக்கு ஐந்து நிமிஷம் பிராணாயாமம் வந்து ஐந்து நிமிடம் செய்தாலே கூட மினிமம் போதுமானது. ஆனால் நிறைய பேர் சும்மா நான் பார்க்குறேன், சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட பண்ணுறது இல்லைங்க, கேட்டால் பிராணாயாமம் பண்ணுறேன்றாங்க. அது முழு ஃபோக்கஸோட இந்த நாலு பதினாறு எட்டு நாலு ஐந்து நிமிஷம் பண்ணால் போதும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபுல் ஃபோக்கஸோடு பண்ணால் அதோடைய பலன் வேறு லெவலில் இருக்குங்க.